ஏதோ ஒரு தடவை ரெண்டு தடவைனா பரவாயில்ல, ஒவ்வொரு தடவையும் இப்படியே இருந்தால் எவ்வளோ தான் நம்மளும் எரிச்சலை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுங்கிற மாதிரி தான் வந்து இந்த Siragadikka Aasai serial போயிட்டுருக்கு. கிறிஷ் மாட்ட போகிறாரு, அப்படியே வந்து கிறிஷ் விஷயத்தில் வந்து அப்படியே ரோகிணி மாட்டுவாங்க. பரபரப்பான திருப்பம், விறுவிறுப்பான திருப்பம், உண்மையை அறியும் கட்டம் நெருங்கிடுச்சு அப்படின்லாம் வந்து ப்ரோமோலாம் போட்டு உள்ளார போய் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சுந்தரராஜன் சார் தான் வந்து ஒரு காமெடி ஒன்று இருக்கும். ஒரு பேப்பர் கீழே போடுவார், ஒருத்தர் எடுத்து கொடுக்க போகும்போது அதில் ஒன்றும் இல்லை கீழே போட்டுரு அப்படின்ட்டு போவார்ல, அதே மாதிரி தான் அதில் ஒன்றும் இல்லை கீழே போட்டுருங்கிற மாதிரி தான் இன்றைக்கி எபிசோடெலாம் இருந்துச்சு. முழுக்க முழுக்க ஒரு சின்ன விஷயம் கூட வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் இல்லை. ஃபில்லருக்கு வேணால் ஓகே, ஆனால் வந்து எபிசோடாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மரணமாக வந்து எரிச்சல் தர மாதிரி ஒரு விஷயம் தான் அது. என்ன ஒன்று, ரோகிணி எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவாங்கங்கிறத மட்டும் காட்டுறாங்க. ஸோ இப்போ ரோகிணி கால் பண்ணி எனக்கு நெஞ்சு வலி அப்படின்னதுனால இவர் மனோஜ் அறக்க பறக்க திருப்பி வர அங்கே அந்த நாய் வந்து இவர் வாசலில் பார்த்து குலைக்க இவர் கல்லை தூக்கி போட போகும்போது அது கடிச்சிருது. உடனே இவர் கைத்தாங்களாக மேலே கூட்டு வராங்க. இதை பார்த்து எல்லாரும் விஜயாவும் இந்த பக்கம் ரோகிணி ஷாக் ஆகும் பொழுது என் நாய் கடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு டாக்டரை வர வைக்கிறாங்க. அவர் வந்து மனோஜுக்கு வந்து எங்கே கடிச்சிச்சு அப்படின்னு கேட்டால் தெருவில் தான், தெருவில் தான் ஒரு கோபமாக பேசுகிறாராமா. உடனே அதுக்கப்புறம் இல்லை உன் உடம்புல எங்கே கடிச்சிச்சு அப்படின்னா வந்து கால்லங்கிறாராமா. இந்த காமெடிக்கு நம்ம சிரிக்கணுமாமா அப்படிங்கிற மாதிரிலாம் விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு அதுக்கப்புறமா வந்து அவரை வந்து அந்த நாய் செத்துக்காமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊசியெல்லாம் போட்டு விட்றாங்க. என்னால் தானே இப்படி நடந்துச்சு மனோஜ் அப்படிங்கும்போது உனக்கு இப்போ எப்படி சரியாச்சு, மயக்கம் மயக்கங்கிறியே, எதுவும் குட் நியூஸா அப்படின்னா ஒன்றும் இல்லை அதெல்லாம், ஆனால் வந்து என்ன பண்ணுறது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரு மாதிரி குழப்பமாயிடுச்சு, அப்போது தலை சுற்றுற மாதிரி இருந்துச்சு, ஆனால் நீ உனக்கு காலில் அடிபட்டுருச்சு, உன்னை நாய் கடிச்சுன்னா நல்லா சரியாக போயிடுச்சு அப்படி இப்படின்னு ரோகிணி சமாளிக்கிறாங்க. ஸோ இவர் அந்த ஸ்கூலுக்கே போகலை, மீனாவும் அந்த ஸ்கூல் பக்கம் போகலை. ரெண்டு பேரும் போகிற மாதிரி நடந்துச்சுன்னா அது நடக்கலை அப்படின்னு சொல்லி அதை முடிச்சு விட்டுறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் வந்து முத்து என்ன பண்ணுறாருன்னா மரம் நட போகிறாராம். ஏன்னு கேட்டால் அவங்க அம்மா நேற்று நட்டாங்களாம், அதனால் இவரும் மரம் நடுவதனால் பயன்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த என்விரான்மெண்டல் சயின்ஸில் வந்து படிப்போம்ல, சூழ்நிலை கல்வி அந்த மாதிரி வந்து சுற்றுச்சூழல் கல்வி அந்த மாதிரி வந்து இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் அதை வச்சு வந்து மரம் நடுவதனால் வர பலன்கள்லாம் வந்து எல்லாம் பேசி முடிக்க, அப்போ உங்கள் அம்மாவும் சோசியல் சர்வீஸ் பண்ணாங்கலாம் வந்து பேச, நீங்கள் நட்டிங்கன்னா வந்து மரம் அப்படியே வந்து உடனே ஒரே நாளில் வளர்ந்து அது வந்து பழம்லாம் கொடுக்கும்னு ரோகிணி ஐஸ் வைக்க அப்படிங்கிறத வச்சே எபிசோட ஓட்டுறாங்க. அடுத்து ப்ரோமோன்னு காமிக்கிறதுல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு பார்த்தா அந்த நாய் செத்துருச்சான். அதனால வந்து இப்போ மனோஜ் அழுதுட்டு இருக்காராம், அவர் ஒரு மாதிரி டாக் மாதிரி அவர் பிஹேவ் பண்ணுறாராங்கிறதோட வந்து இன்றைக்கி எபிசோடெலாம் முடிக்கிறாங்க. சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த கொடுமையை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.